வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பேர் லைஃப் டிசைன் வித் BKK. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். 2-3 நாளாக கால்ஸ் வந்துட்டுருக்கு. அதில் வந்து திரும்பியும் ஒருத்தர் கேட்குறாங்க, எத்தனை மணிக்கு அஃபர்மேஷன் எழுதுறது அப்படின்னு, எத்தனை மணிக்கு எத்தனை தரம் எழுதுறது, 55ஆ 58ஆ, இதெல்லாம் நிறைய கேள்விகள். திரும்பவும் முதலேருந்து சொல்கிறேன். அஃபர்மேஷன் என்பது இதுதான். இதயத்திலிருந்து நாடி நரம்பு வழியாக மூளைக்கு சென்று அது வந்து ஆழ்மனம் சென்று ஆழ்மனம் நம்மிடம் உள்ள பிரபஞ்சத்திடம் சேரும். பிரபஞ்சம் வெளியில் எங்குமே இல்லை, உன்னுள் தான் இருக்கிறார். பிரபஞ்சம் நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. புரிஞ்சதா? அதை நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது கேட்கும். வேணுமா வேணும், வேண்டாமா வேண்டாம், அப்படி தான் அது. இது வேணும், இது இருக்குது அப்படின்னு அது இருக்குது. எனக்கு கெடுதல்னா கெடுதல் இருக்குது, நல்லது. ஏன்னா அது பிரபஞ்சம் ஒரு இன்னசென்ட், நீங்கள் நினைக்கிறது தான் அது செய்யும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஓரலாக சொல்லும்போது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஓரலாக சொல்லும்போது என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, நம்ம பாதி சொல்லிட்டு இருப்போம், மனசு வேறு இடத்துல அலைப்பாயும். எழுதும்போது கூட அது நடக்கும். ஆனால் எழுதும்போது ஒரு 55 தரம் எழுதுனா அட்லீஸ்ட் ஒரு 10 தரம், 15 தரம், 20 தரம் நாம் அதை நினச்சி எழுத்துக்கள் பிழை இல்லாமல் எழுதி கொண்டிருப்போம். மனதுள் நினைத்தது மாத்திரம் போராது, வேணும்னு கேட்கறது மாத்திரம் போராது, அதை காட்சிப்படுத்த வேண்டும். எப்படி காட்சிப்படுத்த வேண்டும்? எனக்கு கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டால் உங்களுக்கு என்ன சந்தோஷம் வருமோ அந்த சந்தோஷத்தை நீங்கள் காண்பிக்க வேண்டும். புரிந்ததா? உணர வேண்டும், உணர்வுகளை ஊட்ட வேண்டும். அது நடந்தால் இது நடக்கும். நான் சொல்கிறேன்ல, எனக்கு சோறு தான், சாப்பாடு விஷயம் தான் வரும். குலோப் ஜாமுன் அப்படின்னா அதில் இருக்க ஜீரா, அந்த குலோப் ஜாமுன் டார்க் ப்ரௌன் கலர் அந்த குலோப் ஜாமுன் அது வெட்டி ஒரு ஸ்பூன் வாயில் போட்டேன்னா அந்த டேஸ்ட் என்ன ஒரு ஃபீலிங் நினைக்கும் போது. ஒரு பிரியாணி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரியாணி சீரக சம்பாவில் போட்ட ஏதோ ஒரு பிரியாணி வாங்குறீங்க, வாங்கும்போது இந்த பிரியாணி மனம் குணம் எல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி தான் எனக்கு திருமணமாக, என் மகளை திருமணம் செய்ய வேண்டும்னா பொண்ணு கல்யாணத்துக்கு என்னெல்லாம் பண்ணுவோம், இதை பண்ணோம் அதை பண்ணோம், இன்விடேஷன்லாம் கூட சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்விடேஷன், ஒரு புடவை, துணி, மணி, இதெல்லாம் என்ன மாதிரி வீடு கட்டுறோமா, வீட்டில் என்ன இன்டீரியர், தரை என்ன, வாசக்கால் என்ன, கிச்சன் என்ன அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணிக்கணும். இமேஜின் பண்ணிட்டு தான் இதை எழுதிட்டே இருக்கணும். அந்த உணர்வு பூர்வம் கிடைத்து விட்டது எனக்கு இப்போது, எனக்கு சொந்தமாக வீடு கிடைத்து விட்டது இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி.
வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் வேணுமோ நமக்கு எல்லாம் கிடைச்சிட்டதா? கிடைத்து விட்டது இப்போது, கிடைத்து விட்டது இப்போது. பிரபஞ்சத்துக்கு நன்றி. Ask, believe you already receive it. கேள், உனக்கு கிடைத்து விட்டதாக நீ நம்பிவிடு. இதுதாங்க மொத்த சாராம்சம். அந்த அஃபர்மேஷன் 55 தரம் ஒரே இடமா உட்காந்து 4:30 to 6 ரொம்ப உசிதம். பிரம்ம முகூர்த்தம் 5:30 மணி வரைக்கும் இருக்குது, ரொம்ப உசிதம். புரிஞ்சுதா? இல்லை முடியலையா, அந்த வேலை இந்த வேலை சொந்த வேலை உட்காந்துட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்க. தினம் 10 மணிக்கு எழுதுறியா, 8 மணிக்கு எழுதுறியா, 9 மணிக்கு எழுதி முடி. ஆனால் ஒரே இடத்துல உட்காந்து ஒரே தரம் 55 தரம் எழுதி முடிக்கணும். புரிஞ்சுதா? எழுதி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்சது கண்டிப்பாக. எத்தனை நாள் எழுதணும்? இல்லை, கிடைக்கிற வரைக்கும் எழுது. கிடைச்சப்புறம் கூட நன்றி சொல்லி எழுது. Thank you universe, I got it, thank you, நன்றி பிரபஞ்சமே, எனக்கு கிடைத்து விட்டது, வேலை கிடைத்து விட்டது, ப்ரமோஷன் கிடைத்து விட்டது, பணம் கிடைத்து விட்டது, வீடு கிடைத்து விட்டது, குழந்தைகள் திருமணம், மகனின் வேலை எல்லாம் கிடைத்து விட்டது. இப்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி. சில லேண்டு ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க அந்த லேண்டை பற்றி சொல்லணும், அட்ரஸோடு எழுதணும். நம்பர் 15 ராமன் தெரு, தி நகர், சென்னை இருக்கும் என்னுடைய ஃப்ளாட்டில் தொந்தரவு தரும் டெனண்ட் பேரை சொல்லி காலி செய்து விட்டார். இல்லை அது விற்கணுமா, விற்று விட்டது இப்போது பிரபஞ்சத்து. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே எல்லாம் நடந்து விட்டது. நடந்தால் என்ன ரிலீஃப் கிடைக்கும், என்ன மென்டல் ப்ரெஷர் குறையும், அதை பற்றி நினச்சி தான் நீங்கள் பேசியாகணும். தயவுசெய்து புதுசாக வந்திருக்கவங்க கொஞ்சம் இந்த பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தரம் அஃபர்மேஷன் எப்படி பண்ணுறது, மேனிஃபெஸ்டேஷன் தமிழில் வந்து வெளிப்பாடு, என்ன வெளிப்பாடு, எண்ணங்களின் வெளிப்பாடு, ஆசைகளின் வெளிப்பாடு, அதையெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். புரிஞ்சுதா? 2-3 பேர் ஜென்ரலாக வர ஒரு விஷயம், ஒரு அம்மா பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு 4 மாதம் தான் இருக்குது, ஏதோ ஒரு கஷ்டம். மாப்பிள்ளை வந்து நைட் டியூட்டி போகிறாரு, பொண்ணுக்கிட்ட பேசுறதில்ல. பொண்ணு த்ரூ அவுட் the டே மத்தியானம் 1 மணிக்கு மாப்பிள்ளை போனார்னா காலையில் 5 மணிக்கு வந்து தூங்கிடுறாரு. அப்படி தூங்கிட்டு திரும்பி அவர் முழிச்சு பார்த்தா திரும்பியும் time to go to office. இந்த மாதிரி ஒரு ஷிஃப்டில் அவர் வேலை செய்கிறாரு. இதில் 2 விஷயம். ஒன்று, இந்த பையன் பேரில் தப்பு இருக்குது. புதுசாக கல்யாணம் பண்ண பொண்ணோட நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியணும் கண்டிப்பாக. ரெண்டாவது, இந்த அம்மா வந்து காலை முதல் சாயங்காலம் வரைக்கும் நீ எப்படிமா இருக்க, நீ இந்த தாயார்களுடைய இன்டர்ஃபியரன்ஸ் is wrong. இன்னொன்று, அழுது அழுது என் கணவர் இறந்து விட்டார், நான் தனியாக இருக்கேன். ஏம்மா எல்லாரும் தனியாக தான் இருக்கோம். நிறைய பேர் கணவன் இருந்து ஓடி கணவன் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி தனியாக வாழ்க்கை நடத்தலையா? கஷ்டம் இருக்கும், துக்கம் இருக்கும், வருத்தம் இருக்கும். திரும்பி அந்த மனுஷனை பார்க்க போகிறதில்லன்னு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எல்லாம் கரெக்ட், I understand. ஆனால் ஒரு வருஷமோ 2 வருஷமோ முன்னாடி நடந்த விஷயத்தை இப்போ நினச்சிங்கன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள், கடந்த காலத்தை நினைப்பது உங்களுக்கு பயத்தை தரும், எதிர்காலத்தை நினைப்பது மிகுந்த கவலை தரும், ஆங்ஸைட்டி வரும். மற்றவர்களை மீது நாம் கவனம் செலுத்தினால், பழங்காலத்தில் ஓல்டு டைம், பழைய நேரத்தை நீங்கள் கவனம் செலுத்தக்கூடாது, எதிர்காலத்திலையும் கவனம் செலுத்தக்கூடாது. மற்றவர்கள் மீது நீங்கள் கவனம் செலுத்தினால் அவர் உங்களை அடக்கி ஆழ்வார்கள். பழைய காலத்து பயமும் எதிர்காலத்து கவலையும் அடுத்தவரும் நம்மை ஆட்கொள்ளக்கூடாது, கவனம் பண்ணக்கூடாது. எனவே don't think about the past. கெடுதல் நடந்த அந்த பழைய விஷயங்கள்லேருந்து பாடம் கற்றுக்கிட்டோமே ஒழிய அது நமக்கு தேவையில்லாத விஷயம் நினைக்காதீங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சம் உட்கார்ந்துருக்கு பாருங்க, மக்கு பிளாஸ்திரி. அது என்ன நினச்சிக்கோ, ஓ கஷ்டம் வேணும் இவங்களுக்கு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு அழறா. இவளுக்கு அழுகை தான் ரொம்ப பிடிக்கும். அழுகை கொடுத்து விடுவோம், கொடுத்து விடும் கேட்டதை பிரபஞ்சம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதுக்கு அழுறீங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? கடந்ததை பற்றி நினைக்கவே நினைக்காதீர்கள். எதிர்காலம் புரியாத புதிர், அதை பற்றி இந்த நேரத்தில் உங்களை பற்றி, உங்களுக்கு தேவையானதை பற்றி அனுபவியுங்கள், சந்தோஷப்படுங்கள், கேளுங்கள். உங்களுக்கு கேட்க வேண்டிய அத்தனையும் கிடைத்துவிடும். அப்போதே அப்போதே அப்போதே. தயவு செய்து அழாதீங்க. அழணும் ஒரு தரம் ரெண்டு தரம், தினப்படி அழுதா அழுகதான் உங்கள் வாழ்க்கை அழும், மாற்றம் வராது. என் மகள் கணவருடன் மிக சந்தோஷமாக இருக்கிறாள் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. அதுதான் அஃபர்மேஷன் அவங்களுக்கு. அடுத்தது என்னன்னா, நாம் பல சிந்தனைகளில் நமக்கு ஓடும். பல சிந்தனை ஓடும்போது சில விஷயங்கள் நம்மை அறியாமலே நமக்கு புரிந்துவிடும். நீங்களும் கெட்டிக்காரங்க தான், முட்டாள் ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, பல விஷயங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க, பல விஷயம். அதே மாதிரி ஒருத்தர் சொன்னார், என்ன நீங்கள் பணம் பணம் பற்றியே போடுறீங்க, ஜனங்கள் பிரபஞ்சம் பணம் மாத்திரம் தான் கொடுக்கும். யோ, பணம் ரொம்ப முக்கியம் ஐயா. அந்த பணம் இல்லாமல் நானும் கஷ்டப்பட்டிருக்கேன். இன்னில் இங்கே பார்த்துருக்க பலரும் கஷ்டம். பணம் முக்கியம். பிரபஞ்சம் பணம் மாத்திரம் இல்லை, கேட்டது அத்தனை கொடுக்கும். எனக்கு பணம் முக்கியம். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என்ன பணப்பிசாசு சொன்னாலும் சரி, பேராசை சொன்னாலும், பணம் எதுக்கு முக்கியம்? இன்றைக்காச்சும் 2 குழந்தைக்கு ஃபீஸை கட்டினேன் காலேஜில் படிக்க போகிறதுக்கு, ஒரு தானம் பண்ண, ஒரு தர்மம் பண்ண, ஒரு சாப்பாடு வாங்கி பல விஷயங்கள் எனக்கு இருக்குது. என்னுடைய சேவை அதுதான்.
பணம் இல்லாமல் யார் உங்களை மதிக்கிறா? யாரோ ஒருத்தர் என்னை கேட்டிருக்காரு, பிரபஞ்சம் பணம் மாத்திரம் கொடுக்கும், ஜனங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க. அவ்வளோ முட்டாள் இல்லை ஜனங்க. ஜனங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் கேட்டது அனைத்தும் பிரபஞ்சம் தரும். பணம் மாத்திரம் இல்லை, உங்களுடைய வேலை, உங்களுடைய ப்ரமோஷன், மகன் வேலை, வீட்டில் பெண் கல்யாணம், பையன் கல்யாணம், பிரிந்த உறவு, பேசாத மகளும் மகனும் பேசுவது, அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்க சர்வ வல்லமை படைத்தது பிரபஞ்சம். It is not bread alone. பணம் மாத்திரமல்ல, எல்லாமே கிடைக்கும். தப்பாக புரிஞ்சிட்டார் அவர். நான் உங்களை அவருக்காக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். இதுதான் பிரபஞ்சத்தின் சாராம்சம். சர்வ வல்லமை படைத்தது பிரபஞ்சம். புரிந்ததா? எப்படி வல்லமை? நீ கொடுக்க வேண்டும், நீ கேட்க வேண்டும், நீ ஆசைப்பட வேண்டும். அளவுக்கு அதிகமாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஆசைப்பட்டால் உடனடியாக நடந்து விடுவது. புரிந்ததா? இதுதான் பிரபஞ்சத்தின் சாராம்சம். ஒரு குட்டி கதை விளக்கம். 2, ஒரு நரி ஒரு மான் இருக்கிறது. நரி என்பது மனக்கஷ்டம், எதிர்மறையான எண்ணங்கள், இருட்டு. மான் என்பது பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறையான எண்ணங்கள், வெளிச்சம். எது நீங்கள் வளர்ப்பீங்க? மானை வளர்ப்பீங்களா, நரிய வளர்ப்பீங்களா? எது வளர்ப்பீங்க? நாம் சாப்பாடு போட்டால் தான் அது வளரும். என்ன சாப்பாடு போடுவீங்க? நீங்கள் எதை வளர்ப்பீங்க? மானைத்தான் நாம் வளர்ப்போம். நிறைய வளர்க்க நாம் முட்டாள் இல்லை. நரி என்பது எதிர்மறையான எண்ணம், இருட்டு. மானை அதற்குரிய உணவை கொடுத்து வளர்க்க வேண்டும். அதே போல்தான் நேர்மறையான எண்ணங்கள் எதுலையுமே கெடுதல் நினைக்க. அவன் நிஜமாவே தப்பு பண்ணுறான், உங்களுக்கு என்ன, அவன் புத்தி அவ்வளோதான். எங்கள் அம்மா எப்பவுமே சொல்ல, இது நீ, அது நாய், அது நாய் குணம், இது உன் குணம். அவன் எப்படி வேணா சொல்லிட்டு போட்டோமா, நீ உன் வேலையை நல்லதே செஞ்சிருவா, நல்லது தான் செய்த, உன்னை பழக்கியிருக்கிறேன், உன்னை வளர்த்திருக்கிறேன், நல்லது மாத்திரம், நல்ல எண்ணங்கள். நான் உங்களை வளர்க்கிறேன் என் குழந்தைகளே, நான் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன், நீங்கள் உங்களை நல்ல எண்ணங்களை ஊட்டி நான் உங்களை வளர்க்க ஆசைப்படுகிறேன். என்ன நல்ல எண்ணம்? சந்தோஷம், அன்பு, நன்றி அறிதல், அடுத்தவருக்கு அன்பு கருணை காட்டுதல், எல்லா ஜீவராசிக்கும் இதுதான் பாசிட்டிவிட்டி. அதை நீங்கள் செஞ்சுட்டே வர வர மோர் அண்ட் மோர் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், நிறைய விஷயங்கள். பிரபஞ்சம் வந்து இறைவனின் ஒரு பாகம். நாம் கடவுளை நம்ம என்ன விரும்புகிறாரு? என் குழந்தை நான் இங்கே அனுப்பியிருக்கேன், கர்மா முடிச்சு நல்லது செய்யட்டும், மற்ற விலங்குகளுக்கு உயிரினங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். எல்லா நேரமும் நல்ல எண்ணங்களையே நினைத்து கொள்ள வேண்டும். அது எப்படிங்க எப்பவுமே கோபம் வரும், பரவாயில்ல, கோச்சிட்டு உடனே விட்டுடு. வருத்தம் வரும், பரவாயில்ல, வருத்தப்பட்டு மறந்துடு. அடுத்து நல்ல சிரிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணேன். நாம் எல்லாருமே, நான் கூட காலையில் கொஞ்சம் கோவப்பட்டேன். என்ன பண்ணுறது, கோபம் வருது, வராமல் எப்படி இருக்க முடியும், மனுஷங்க தானே நாம். கோவப்பட்டேன், அப்புறம் சரியாக போயிட்டான். இதுதான் ரொம்ப முக்கியம். மனதை தெளிவாக பாசிட்டிவிட்டி எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை நெருங்கி கொண்டே இருக்கிறீர்கள். You will be in fourth dimension. யாருக்கெல்லாம் இந்த அஃபர்மேஷன் சொல்கிறீங்களோ அதை நாலாவது தடத்தில் இருக்கிறீர்கள். ஐந்தாவது தடத்துக்கு போக பிரயத்தனப்படுங்கள், வேலை செய்யுங்கள். நல்ல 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 விஷயங்கள் செய்யும்போது வெற்றியை கொண்டாடுங்கள். உங்கள் வெற்றியை உங்களை தவிர வேறு யாராலும் கொண்டாட மாட்டார்கள். நீங்கள் தான் மனதுக்குள் உங்களை பாராட்டி கொள்ள வேண்டும். பாராட்டும் போதே பிரபஞ்சம் நினைக்கும் மேலும் மேலும் வெற்றி உங்களுக்கு கொடுத்துவிடும். பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்கும்போது சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்பர் 1 என்ன விஷயம்னா, எதை சொல்லும் போதும் எதிர்காலத்தை சொல்லாதீர்கள். இப்போது நடந்துவிட்டது, இப்போது முடிந்து விட்டது, இப்போது கிடைத்து விட்டது அப்படின்னு. நான் வந்து 5 லட்ச ரூபா பண்ணுவேன் அப்படி சொல்லாதீங்க. நான் 5 லட்ச ரூபாய் பண்ண விரும்புகிறேன் நான் இப்போது, புரிஞ்சுதா? நான் இதை செய்ய விரும்புகிறேன் இப்போது அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி எப்போ நான் அப்படின்னு வருதோ அப்போ நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணக்கூடாது. தவறான விஷயங்கள் எதையும் சொல்லிடு. நான் சொல்லும் போதே அது கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தவறான வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. யாரை பற்றியும் எந்த நேரத்திலும் தவறாக பேசாதீர்கள், தவறாக நினைக்காதீர்கள். ஏன்னா அந்த தவறு உங்களை வந்து பாதிக்கும். எப்படி பாதிக்கும்? பிரபஞ்சத்துக்கு நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த தவறு செய்பவர்கள் உங்களிடம் வந்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் தவறு நடந்து கொண்டே இருக்கும்.
புரிந்ததா? அதனால் தவறாவோ காசிப்போ பண்ணவே கூடாது. யாரை பற்றி தப்பாக வெளியில் புறம் பேசுவது கூடாது. புறம் பேசினால் அதுதான் நடக்கும். அவங்கள பற்றி சொன்னால் கூட உனக்கு வேணும் இது நினச்சிக்கோ, நான் தான் சொன்னேன்ல அது ஒரு மக்கு பிளாஸ்திரின்னு. பிரபஞ்சத்திற்கு ஒன்றும் தெரியாது, ஒரு கண்ணாடி போல் நீ சொல்கின்ற வார்த்தை எண்ணம் எல்லாமே அதில் பிரதிபலிக்கும். ஏதாவது தவறான எண்ணங்கள் வரும்போது, அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போது, உங்களுக்கு தெரியுது அது எதிர்மறை எண்ணம்னு சொன்னேன்னு, அழித்து விடுகிறேன், அழித்து விட்டேன். ஒரு வெள்ளை ரப்பரை இமேஜின் பண்ணிக்கோங்க, அதை வச்சு அழிச்சிட்டதா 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 நீங்கள் சொல்லிக்கோங்க. நல்லா உணர்ந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் எப்பவும் மாற்றம் வந்து கொண்டே இருக்கும். இப்போ இருக்கிற ஜனங்கள் நாளைக்கு இருக்க மாட்டாங்க, நாளைக்கு இருக்கிற ஜனங்கள் நாளைக்கு இருக்க, அப்படி மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கையில். எல்லா சீசனும் ஒரு மழை காலத்தில் மழை, வெயில் காலத்தில் வெயில், பனி காலத்தில் பனி, இடைப்பட்ட அந்த பூ பூக்கும் காலம் ஒன்று இருக்குது. அப்படி தான் வாழ்க்கை. ஆனால் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கு நீங்கள் படுகின்ற கஷ்டம், நீங்கள் படுகின்ற மனவேதை நிரந்தரம் இல்லை. This is not your final destination. நீங்கள் சேர வேண்டிய கடைசி பயணம் இதுவல்ல. புரிந்ததா? எனவே நீங்கள் இதனை உணர்ந்து நல்ல எண்ணங்களாக கொண்டு நீங்கள் வாழ்க்கையை ஓட்டுங்கள். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.